அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய பதிவு. இப்போது 27 நட்சத்திரங்களில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு குணம் இருக்கு. அது வந்து என்னன்னா, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அந்த குணத்தோடு, அந்த நட்சத்திரத்தினுடைய காரகத்தோடு, அந்த பாவத்தோடு, அந்த அதாவது ஒரு ராசி, இப்போ மிதுன ராசியில திருவாதிரை நட்சத்திரம் இருக்கு அப்படின்னா இந்த திருவாதிரை நட்சத்திரத்தோடு இணைந்து தான் உங்களுடைய குணம் இருக்கும். ஆனால் நம்ம வந்து இப்போ கமெண்ட்ஸ் வந்து எப்படி பண்ணாலும் இவங்க ஜாதகம் பார்க்கறதுக்கு, கிளைண்ட்டை பிடிக்கிறதுக்கு, ஏமாத்துறதுக்கு, இதில் ஏமாத்துறதுக்குலாம் ஒன்றும் இல்லை. உங்கள் நட்சத்திரத்தினுடைய குணம் இது அப்படின்னு தான் எல்லா ஜோசியரும் சொல்லியிருப்பாங்க. இப்போ நான் அதில் பரிகாரம் சொல்லலை, நீங்கள் வந்து இப்படிலாம் ஏமாந்துடாதீங்கன்னு சொல்லலை. இது உங்களுடைய குணம், உங்களுடைய கேரக்டர். அதுக்கு தான் நம்ம முன்னோர், நாங்கள் சொல்லலை, முன்னாடி இருக்கிற கோமநாடிகளும் நம்ம பாட்டன்களும் நம்ம சித்தர்களும் அந்த ராசியை, அந்த நட்சத்திரத்தை அப்படி வடிவமைத்து வச்சிருக்காங்க. இப்போ இந்த மிதுனங்கிறது ஒரு காற்று ராசி. காற்று ராசியில ஒரு ராகுங்கிற திருவாதிரை நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்கு என்ன வேல்யூனா, இப்போ அது ஒரு ஜங்ஷன். அதாவது மேஷ ராசியிலிருந்து இந்த கார்னரும் கடக ராசியிலிருந்து வர்ற கார்னர் தான் மிதுனம். அது காற்று ராசி, மேற்கு திசையை குறிக்கக்கூடியது. இப்போ அங்கே இந்த நட்சத்திரத்துக்கு என்ன அழகாக சொல்கிறாங்க, காற்று ராசியில ராகுவுடைய நட்சத்திரம் இருக்கும்போது இந்த காற்றுல அந்த விஷத்தன்மை பரவக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ராகு இன்னைக்கு கோச்சாரத்தில் 18 வருஷம் கழிச்சு அந்த மிதுனத்தில் ராகு வந்து டச் பண்ண உடனே கொரோனா விஷவாயு விஷக்காற்று பரவுச்சா இல்லையா? டைஃபாய்டுங்கிறது ஒரு பக்கம் வந்தாலும், இந்த ஜுரத்துக்கு வெவ்வேறு பேர் வச்சாலும் இப்போ கொரோனாங்கிற ஒரு பேர் வச்சு நாடு முழுக்க பரவுச்சா இல்லையா? 18 வருஷமா வந்து வெளிநாட்டில் வந்து சாப்பிடாம இருக்காங்களா, செய்யாமல் இருக்காங்களா? ஏன் அந்த காலகட்டத்துக்கு வருது? அந்த விஷக்கிரகங்கள் அந்த காற்று ராசிக்கு போகும்போது இந்த விஷத்தன்மை பரவுகிறது காற்று, அவ்வளோதான் விஷயம். அதைத்தான் அப்போவே பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம்மளுடைய பெரிய ஆத்மாக்கள் சித்தர் புருஷர்கள் எழுதி வச்சிருக்கிற விஷயம் என்னன்னா, திருவாதிரை நட்சத்திரம் சிவபெருமான் விஷம் உண்ட நட்சத்திரம். சிவபெருமான் விஷம் உண்ட நட்சத்திரம். இந்த தொண்டையில போய் கரெக்டா இந்த லாக்கு தான் வந்து இந்த முடிச்சு வந்து மிருகசீரிடம் இணைக்கிற இடம். ஆனா இந்த முடிச்ச கனெக்ட் பண்ற முடிச்சு தான் திருவாதிரை. அப்போ என்னன்றா, அந்த சிவன் வந்து அந்த விஷத்தை முழுங்கும் போது பார்வதி பிடிச்சி அங்கேயே லாக் பண்ணி நிறுத்திட்டாங்க, திருநீலகண்டம் பாங்க. அப்போ திருவாதிரை நட்சத்திரம் சூசைட் நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அதுல ஒரு கிரகம் இருந்து தசாபுத்தி நடத்துச்சு அப்படின்னா அந்த காரக கிரகம் சூசைட் பண்ணிக்கும்பாங்க. சூசைட் வாய்ப்பு உண்டு, அல்லது தொண்டையில ப்ராப்ளம் வரும். இந்த கொரோனாலாம் அந்த அந்த காலகட்டங்கள்ல அந்த கொரோனாலாம் அந்த இடத்துல வந்தது தான் மெயினாக. அந்த ராசிக்காரவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இருந்துரும்.
அப்போ இது ஏன் வந்து அந்த சிவன் உண்டது அப்படின்னு சொல்லி நம்ம குழந்தைகளுக்கு சொல்லி வச்சிருக்காங்க, நம்மளுடைய ஹிஸ்டரியா வச்சிருக்காங்க அப்படின்னா அதுல அந்த தன்மை இருக்குதுங்கிற ஒரு விஷயத்தை தான் கடவுளை சொல்லி, கடவுளுக்கு இந்த இடத்துல அது இருக்குதுன்னு சொல்லி, அப்போ அதுல இருந்து தான் சுவாச குழாயும் உணவு குழாயும் பிரியும். அதாவது நுரையீரலுக்கு போற குழாயும் உணவுக்கு போற குழாயும் ரெண்டும் பிரியிற விஷயம்தான் திருவாதிரையினுடைய ஜங்ஷன். அப்போ இதை நீங்க பொய்ன்னு சொல்ல முடியாதுல்ல, அதனுடைய கார குணங்களை பொய்ன்னு எப்படி சொல்லுவீங்க? காற்று உணவு ரெண்டுக்கு இருக்கிற ரெண்டும் அந்த இடத்துல கனெக்ட் ஆகி பிரியிற இடம் இல்லையா, அதை நம்ம எப்படி இல்லைன்னு சொல்லுவோம்? திருவாதிரை வந்து சுவாசம் அந்த அந்த விஷத்துக்கு கீழே வரும் பொழுது பார்த்தீங்கன்னா சாப்பிட்றது அந்த இடத்துல வேற கேரக்டரா அந்த ஜொல்லோட மசிச்சு உள்ள போறது, அந்த மூச்சு உடையக்கூடிய சுவாசத்தினுடைய விஷயங்கள் இன்னொரு விதமா போகிறது. அப்போ நுரையீரலுக்கு போறது ஒரு விஷயம்னா, புனர்பூஷங்கிறது உணவு குழாய், திருவாதிரைங்கிறது சுவாசத்துக்கு போகிறது, இவ்வளவுதான் விஷயம். அப்போ நுரையீரல் ஃபால்ட் ஆகுதுங்கிறது இதனால கண்டுபிடிச்ச விஷயம். சரி, இப்போ நம்ம நட்சத்திரத்தை விட்டுட்டு வேற டாபிக் போகிறோம். ஒரு கமெண்ட்ஸ் நம்மளை எப்படியெல்லாம் கொண்டுட்டு போகுது பாருங்க. இப்போ இந்த திருவாதிரையினுடைய அதிதேவதை ருத்ரனா வச்சிருக்காங்க. ருத்ரன் யாருங்க? சிவபெருமான் விஷம் உண்டதால் கோரத்தாண்டவம் ஆடின அவதாரம் அப்படிங்கிறது ருத்ரன். ருத்ரனை ஆஃப் பண்றதுக்குலாம் சக்தி கிடையாது. சிவனுடைய ஆட்டத்தை கூட நிறுத்திடலாம், ருத்ரனுடைய அவதாரத்தை அந்த ஆட்டத்தை ஆக்ரோஷமான அந்த ஆட்டத்தை நிறுத்த முடியாது. அதுதான் கொரோனா. நம்ம அடங்கித்தான் இருந்தோம் ஒழிஞ்சு நம்மளால ஆட முடியல. அதுதான். அப்போ அவங்களுடைய சிந்தனை செயல்கள், அதான் கம்யூனிகேஷனுங்கிறாங்க, கரண்ட்டுங்கிறாங்க. கரண்ட் பாஸ் ஆகிறத உங்களால் நிறுத்த முடியுமா? அப்போ ஒரு ஜங்ஷன் இருக்கும், அந்த ஜங்ஷனை ஆஃப் பண்ணாதான் நிறுத்த முடியும். அப்போ அந்த மாதிரி அந்த கரண்ட் கம்பி, அப்போ தகவல் தொடர்பு, டெலிஃபோன், எங்கேயோ இருந்து ஒருத்தன் ஆப்ரேட் பண்ணுறான், நம்ம ஃபோனில் என்ன நடக்குதுன்னு எங்கேயோ இருந்து ஒருத்தன் பார்க்குறான்ல, அப்போ அந்த தகவல் தொடர்பு, மியூசிக் இடம், மியூசிக், அதாவது நம்ம ஊரில் ஒரு விசேஷம் அல்லது ஒரு பெரிய காரியம் அப்படின்னா ஒரு மைக் செட் கட்டுறோம். 3 ஊருக்கு அந்த மைக் செட்டினுடைய ரீங்காரம் போகுது. அது வந்து மிதுனம் திருவாதிரை. அப்போ இதுக்கெல்லாம் ஒவ்வொரு காரணம் வச்சுருக்காங்களே. மியூசிக்கல் வீடு, புல்லாங்குழல் இருக்கக்கூடிய வீடு. இப்போ நீங்கள் மூங்கில்ல புல்லாங்குழல் செய்கிறாங்க. மூங்கில் எங்கெங்க இருக்கு? புனர்பூசத்தில் இருக்கு. அப்போது இந்த மிதுனத்துக்கு அவ்வளோ ஒரு ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு இது இல்லைன்னு எப்படி மறுப்பீங்க? இது பொய்ன்னு எப்படி சொல்லுவோம்? அப்போ அதனுடைய அதி தேவதை ருத்ரன். இதனுடைய மிருகம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஆண் நாய்.
அப்போது திருவாதிரை நட்சத்திரம் இப்போ நம்ம சொல்லுவோம், நமக்கு அந்த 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 நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் உட்கார்ந்து தசை நடத்துனா சூசைட் நட்சத்திரம்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போது அதனால தான் தெருநாய்களுக்கு உணவளிக்கிறது. இதெல்லாம் வந்து நம்ம சொல்கிறக்கூடிய கான்செப்ட். அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் குரங்கு. அப்போ குரங்குக்கு பிஸ்கட் போடுறது, தெருநாய்க்கு சாப்பாடு போடுறது, இதெல்லாம் அந்த அந்த விஷங்கள், விஷ நாய் கடிக்கிறது, இதெல்லாம் விஷங்கள் சார்ந்த விஷயங்களெல்லாம் அங்கு நடப்பதற்கான அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா திருவாதிரை. சரி, இப்போ அந்த ஏன் வந்து ஆண் நாய் அங்கே வச்சுருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் அந்த கேரக்டருக்குள்ளே இருக்குது, திருவாதிரைங்கிற கேரக்டருக்குள்ளே இருக்குது. அது மட்டும் இல்லை, பறவை வந்து இந்த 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 திருவாதிரைக்கு மட்டும் அன்றில் பறவைன்னு ஒன்று வச்சுருக்காங்க. அதனுடைய குணாதிசயங்கள்ங்கிறது நீங்கள் யூடியூப்ல போய் சர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அது தெரியும். அதே மாதிரி இதனுடைய சின்னம் வந்து சிவனுடைய நெற்றி, சிவனுடைய நெற்றி தான் அதனுடைய சின்னம். அது மட்டும் இல்லை, இதற்கு இப்போ நம்ம தன பிராப்தம், சம்பத்து பிராப்தம் இதெல்லாம் எங்கே எப்படி கிடைக்குது, அதுக்கு என்ன சின்னங்க யூஸ் பண்ணணும்னு கேட்குறோம் இல்லையா? அதற்கு ரெண்டாவது நட்சத்திரங்கிறது புனர்பூசம். இந்த புனர்பூசம் அப்படிங்கிற ஒரு விஷயம், இந்த புனர்பூசம் அப்படிங்கிற ஒரு நட்சத்திரம் இதற்கு தன சம்பத்தா வர்றதுனால, காசு பணம் இருக்கிற இடம், சந்தோஷம் இருக்கிற இடம், காரிய சித்தியை கொடுக்குற இடமா இருக்கிறதுனால இந்த புனர்பூசத்துக்கு அந்த வில்லும் அம்பும், அந்த அந்த வில்லு தான் வந்து அதற்கு வந்து அதிர்ஷ்ட சின்னமாக அதில் வச்சிருக்காங்க. மலர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மந்தாரை. ஏன் மந்தாரைங்க? இப்போ நீங்கள் சிவனுக்கு சாத்துற மலர்கள் அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மந்தாரைக்கும் திருவாதிரைக்கும் சம்பந்தம் இருக்கு. இதெல்லாம் அந்த பூவாக, அந்த மிருகமாக, அந்த பறவையாக அப்படி உள்ள போய் பார்த்தோம்னா இது அந்த நட்சத்திரம் அழகாக அப்படி பேசிட்டு வரும். சரி, இது மட்டுமல்ல, இந்த திருவாதிரை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்னா சுத்தமான இருதயம் படைத்தவர்கள், சுத்தமான இருதயம் படைத்தவர்கள் திருவாதிரை. அதனாலதான் ஒரு நெகட்டிவா ஒரு விஷயம் பேசினாங்கன்னா அவங்களால அதை தாங்கிக்க முடியாது. சூசைட் ஏன் பண்றாங்க? சூசைட் நட்சத்திரம்ன்றாங்க திருவாதிரை. ஏன் பண்றாங்க? நாய் கடிக்குதுங்கிறோம், ஏன் கடிக்குது? அது ஒரு ஒரு விஷயத்தை தாங்கிக்க முடியாம அது பண்ற ஒரு விஷயம்தான் அந்த அசுபம். அப்போ சுத்தமான இருதயம் கொண்டவர்கள். இது வந்து திருவாதிரை ஒன்றாம் பாதம். திறமை, நற்குணம், நட்பு வட்டாரங்கள், இதற்கெல்லாம் உண்மையா இருக்கக்கூடிய ஒரு நபர். அதே மாதிரி சொத்து சேர்க்கிறதுல ரொம்ப பெரிய இருக்கிறவங்க, நெட்வொர்க்கு கம்யூனிகேஷன்ல காசு பணங்கள் சம்பாதிக்கிறதுல திறமை வாய்ந்தவர்கள், சாதுரியமானவர்கள், கணக்கு போடுறதுல கணக்கு பார்க்கறதுலையும் சரி, கணக்கு போட்டு வாழ்றதுல திருவாதிரை ஒன்றாம் பாதம் பெஸ்ட். இப்போ நம்ம திருவாதிரை ரெண்டாம் பாதத்துக்கு வருவோம். ரெண்டாம் பாதம் வந்து வாதம் செய்வாங்க.
இப்போ ஒரு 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 பேச்சை பேசணும் அப்படின்னா அதுக்கு அந்த வாதம் தர்க்கம் செய்வாங்க அப்படிங்கிறதுக்கு அதை சாதிப்பாங்க. அப்போ இவங்கெல்லாம் அதுக்காக இந்த ஒரு வாதம் பண்ணுவான், ஒரு தர்க்கம் பண்ணுவான், ஸ்ட்ரிக்டாக பேசுவான், ரூல்ஸாக பேசுவான்னா அது கெட்டவன் இல்லை. இவங்களெல்லாம் லா படிக்க வச்சிருவாங்க. வேற ஒன்றும் இல்லை. பேச்சாளர்களா, பட்டிமன்ற பேச்சாளர்களா, பட்டிமன்ற பேச்சாளர் படிச்சாங்க வாதம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்ல. விவாத மேடைன்னு ஒன்று வச்சுருக்காங்க. அப்போ நம்ம வந்து மீடியா சம்மந்தப்பட்டது, ஏன்னா அது மீடியா வீடு தானே, ஃபோட்டோகிராஃபி வீடு தானே. அப்போ அந்த வாதம் பண்ண, தர்க்கம் பண்ண, கண்டித்து பேச, இந்த மாதிரி இடத்துல ப்ரொஃபஷனலாக சம்பாதிக்கிறது கொடுத்துட்டோம்னா கெட்ட பேர் வராதுங்க. அந்த ப்ரொஃபஷனலாக அவங்க டெவலப் ஆகிட்டே போவாங்க. ஒரு கிரகத்தை, ஒரு நட்சத்திரத்தை, ஒரு பேச்சை நீங்கள் எப்படியெல்லாம் பலனாக எடுத்துக்கணுங்கிறது உங்களுடைய அனுபவத்தை பொறுத்தது, நீங்கள் வாழக்கூடிய உங்களுடைய குணத்தை, உங்களுடைய சுற்று வட்டாரத்தை பொறுத்தது. அதற்கு நான் பொறுப்பல்ல. நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அப்படிதான் எடுத்துக்குவீங்க. நான் சொல்கிறது 100% அந்த ராசியில், அந்த நட்சத்திரத்தில், அந்த அந்த மிருகத்தில், அந்த குணத்தில், அந்த பாதத்தில், நவாம்சத்தில் இருக்கிற வீட்டில் வச்சு நான் ஒன்லி முழுக்க முழுக்க ஜோதிடமாக தான் சொல்கிறேன். ஆனால் உங்களுடைய குணத்தை பொறுத்து, உங்களுடைய செயலை பொறுத்து, உங்களுடைய வாழ்வாதாரத்தை பொறுத்து, உங்களோட பிளட்டை பொறுத்து நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கிறீங்கிறது அது உங்களை சார்ந்தது. அதற்கு நான் பொறுப்பே அல்ல. நன்றி. அது மட்டுமல்ல, இந்த ரெண்டாம் பாதம் வந்து கோபம் அதிகமாக வரும். ஒருத்தர் பேசும்போது புரிஞ்சுக்கிட்டு பேசுகிற தன்மை அப்படிங்கிறது நிறைய இருக்கும் ரெண்டாம் பாதத்துக்கு. அதனாலதான் இவங்கெல்லாம் வக்கீலாக இருக்கிறது, தர்க்கம் பண்ணுறது, வாதம் பண்ணுறது, ஒரு பாயிண்ட்ஸ் அப்படி நோட் பண்ணி எழுதி வச்சுட்டு டக்குன்னு அவங்க பேசும்போது அதை வச்சு 10 விஷயத்தை அடிப்பாங்க. இதெல்லாம் இரண்டாம் பாதத்துக்கு சாத்தியம். மூணாம் பாதத்தை வந்து மற்றவங்களை டாமினேஷன் செஞ்சு இகழ்வாக பேசுறதும்பாங்க இல்லையா, மற்றவங்களை டாமினேஷன் செஞ்சு பேசுறது, மற்றவங்களை மட்டம் தட்டி பேசுறது, இதெல்லாம் மூணாம் பாதத்துக்கு இயல்பாக உண்டு. அப்போது உடம்புல ஏதாவது ஒரு நோய், அதாவது ஒரு ஒரு shoulder pain, skin disease, allergy சம்மந்தப்பட்டது, ஊறல் சம்மந்தப்பட்டது, லைட்டாக ஒரு கிறுகிறுப்பு, தொண்டையில் வந்து அப்பப்போ கர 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 கரன்னு ஏதாவது இருக்கிறது, இந்த கழுத்து திருகு வலிம்பாங்கல்ல, இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் வந்து இந்த திருவாதிரை மூணாம் பாதத்தில் ஒரு கிரகம் உட்கார்ந்த தசை நடத்தணும்னா இதெல்லாம் நடக்கும். அது மட்டும் இல்லை, சொந்த பந்தங்களில் பகை பண்ணிக்கிறது கூட அந்த திருவாதிரைக்கு உண்டு. அதே மாதிரி விரோதங்கள் அதிகமாக இருப்பாங்க. ஆனால் திடமான மனம் படைத்தவர்கள், ஒரு கெட்டியான குணம் படைத்தவர்கள் மூணாவது. இப்போ நாலாம் பாதம் அப்படிங்கும்போது இதே தான் சுபகாரியவாதி அப்படிம்பாங்கல்ல, அதாவது நல்ல விஷயத்த பேசணும்னா அந்த விஷயத்துல அவங்க இன்வால்மெண்ட்டாக போவாங்க. நீங்கள் கெட்ட விஷயம் எடுத்தீங்கன்னா அதை வந்து பார்த்து நீங்கள் பாருங்க நான் போகிறேன் அப்படின்னு. ஆனால் அவங்க சுபகாரியங்களில் அது அதிகமாக இன்வால்வ் பண்ணிக்கிற மாதிரி. அது மட்டும் அல்ல, இதற்கும் பிடிவாத குணங்கள் நாலாம் பாதத்துக்கும் இந்த பிடிவாத குணங்கள் உண்டு. அதே மாதிரி கொஞ்சம் நேர்மை இவங்க கிட்ட பத்தாது. அந்த நேர்மை உண்மை அதான் நாலாம் பாதத்துக்கு கொஞ்சம் பத்தாது. அப்போ என்னன்னா போகிற போக்கில் போவாங்க. ஒருத்தன் பொய் சொன்னாலும் நம்புவாங்க, ஒருத்தன் உண்மை சொன்னாலும் நம்புவாங்க.
நேர்மையாக இருக்கணும், நியாயமாக இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அந்தந்த இடத்துக்கு தகுந்தவாறு தன்னை அப்படியே மாற்றிட்டு போயிட்டு இருப்பாங்க. பொய் சொல்கிற இடத்துல பொய், உண்மை சொல்கிற இடத்துல உண்மை, அந்த மாதிரி தன்னை மாற்றிக்கிட்டே போவாங்க. அப்போ நேர்மை, நம்பிக்கை அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு இருக்கிற இவங்களுக்கு தான் உண்டு. ஆனால் இந்த நாலாம் பாதம் திருவாதிரை நாலாம் பாதத்துக்கு இதெல்லாம் வராது. ஆனால் கணித திறமை, எழுத்து அப்படியே அழகாக மொட்டு மொட்டா சூப்பராக அச்சடிச்ச மாதிரி இருக்கும் நாலாம் பாதம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு ஒரு மைனஸ் இருந்தாலும், ஒரு நட்சத்திரத்துலேயே 4 பாதத்தில் ஒரு மைனஸ் இருந்தாலும் அந்த அளவுக்கு ப்ளஸ்ஸும் உள்ளே கொடுக்குறாங்க. ஒரு திறமை உள்ள ஒளிஞ்சிருக்கு. அப்போது நம்ம இந்த மைனஸ் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த மைனஸ்லாம் எப்படி ப்ளஸ் ஆக்கிக்கணும்னா அதை நம்ம ப்ரொஃபஷனலில் எப்படி கொண்டுட்டு வரணுமோ அப்படி கொண்டு வரணும். இதெல்லாம் திருவாதிரையினுடைய அம்சம். திருவாதிரை ஒரு விஷயங்கிறது மட்டுமல்ல, கரண்ட்ல இருக்கிற கம்பி, செம்பு கம்பி மாதிரி அதை எதோடு இணைக்கிறோமோ அதுவாக பாவிக்கும். அந்த கரண்ட் கம்பியை சரியான பிளக்ல கொடுத்தோம்னா லைட்டு, மாற்றி ஜாயின் பண்ணோம்னா ஷாக் அடிக்கும். அதை நீங்கள் எப்படி சொருவுறீங்கிறது நீங்கள் வாங்கி வந்த கர்மா. நன்றி, வணக்கம். கருத்துக்களும் விமர்சனங்களும் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். வேறு ஒரு நட்சத்திரத்தை பற்றி அடுத்த பதிவு. நன்றி.